அனைவருக்கும் வணக்கம். போன வீடியோவில் இந்த கவுனு கட்டிங் வீடியோ பார்த்தோம். இப்போ எப்படி தைக்கிறதுன்னு பார்த்துக்கலாங்க. அதுக்கு பாருங்கள், ஸ்லீவ் வந்து லைனிங்கும் மெயின் கிளாத்தும் அட்டாச் பண்ணிவிட்டு உங்களுக்கு எப்படின்னு காமிக்கிறேன். ஃபுல்லாக அட்டாச் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், அட்டாச் பண்ணியாச்சு. இப்போ இது வந்து நாம் பஃப் அடிக்கிறதுக்கு எப்படின்னு பார்த்துக்கலாம். இப்போ நான் கட்டிங் வீடியோவில் சொல்லியிருப்பேன், அந்த மேலே 3 இன்ச்சு வந்து நார்மல் ப்ளவுஸு கட்டிங் அளவுக்கு மேலே 3 இன்ச்சு நம்ம பஃபுக்குன்னு வச்சோம்லங்க, அந்த இடத்துல ஒரு கட் மார்க் போட்டு வச்சுருப்போம். அந்த கட் மார்க் போட்டதை அப்படியே லைனாக இப்படி பஃப் அடிச்சுக்கலாம். இது ஸ்டிச்சிங் வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும் கை எப்படி வெட்டுறதுன்னு அதில் காமிச்சிருப்பேன். இப்போ அந்த கட் மார்க் போட்டதுலேருந்து அடுத்த கட் மார்க் வரைக்கும் அப்படியே பஃப் அடிச்சுக்கலாம். எக்ஸ்ட்ரா இந்த பஃபுக்குன்னு 3 இன்ச்சு ஒரு பாக்ஸ் போட்டு வெட்டியிருப்போம் அதில். இப்போ அந்த லைன் அப்படியே இது பண்ணிவிட்டு மறுபடியும் இன்னொரு தையல் இதுக்கு மேலேயே ஓட்டிட்டு ரெண்டு கையுமே அடிச்சுட்டு உங்களுக்கு எப்படின்னு காமிக்கிறேன். இப்போ ஒரு கை இப்படி அடிச்சிட்டாங்களா, இனி மறுபடியும் இது மேலேயே இன்னொரு தையல் ஓட்டிக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ பாருங்கள், ரெண்டு கையும் அடித்தாச்சு. பஃப்பு பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்துருச்சு நம்மளுக்கு. இதே மாதிரி இன்னொரு கையும் அடிச்சுக்கலாம். அடிச்சுட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ பாருங்கள், இப்போ நம்ம பாவாடையில் கீழே ஜாயிண்ட் கொடுக்கணுன்னு முதல்ல சொன்னோம்லங்க, அந்த ஜாயிண்ட்டுக்கு பாருங்கள் வெட்டி வச்சுருக்கிற கிளாத்து. இப்போ அந்த ரெண்டு பீஸுகளுக்கும் ஜாயிண்ட்டு கொடுத்துக்கலாம். ஜாயிண்ட்டு கொடுத்துட்டு நம்ம மெயின் துணியோட அளவு பார்த்து அப்படியே நம்ம கட் பண்ணிக்கலாம் எக்ஸ்ட்ரா பீஸுகளை. இப்போ பாருங்கள், இப்படி அடிச்சுக்கலாம் ஜாயிண்ட்டு. அம்பர்லா கட்டிங்கு அப்படின்னாவே இப்படி ஒரு சைடு கண்டிப்பாக ஜாயிண்ட்டு வந்தே தீரு. குட்டி பொண்ணுங்களுக்காக இருந்தால் தெரிவிக்காது, பெரிய பொண்ணுங்க நல்லா லாங்காக நம்மளுக்கு கீழே வளர்த்தி வரணும் அப்படிங்கிறதுனால ஒரு சைடு இப்படி கொஞ்சம் ஜாயிண்ட்டு வந்தே தான் தீரு. அது நம்ம கரெக்டாக நம்ம எக்ஸ்ட்ரா துணி வச்சு கட் பண்ணி அடிச்சுக்கலாம். அடிச்சுட்டு நம்ம ஏற்கனவே இருக்கிற அளவு படி பார்த்து அப்படியே நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், ரெண்டு பீஸுக்கும் அதே மாதிரி ஜாயிண்ட்டு கொடுத்துக்கலாம். அந்த பாவாடையை நம்ம விரிச்சு விட்டு எந்த அளவுக்கு நம்மளுக்கு ஜாயிண்ட்டு தேவையோ அந்த அளவு நம்ம கட் பண்ணிக்கணும். அதை விட கொஞ்சம் எச்சாவே கட் பண்ணிவிட்டு அடிச்சுட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற பிசுறுகளை வெட்டிக்கலாம். இது நம்ம கீழே அந்த துணியை விரித்து போட்டு நம்மளுக்கு தேவைப்படுற அளவுக்கு மறுபடியும் எக்ஸ்ட்ரா கிளாத்து நம்ம கட் பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டு கட் பண்ணிட்டு தான் இப்படி நம்ம அடிக்கிறோம். இப்போ இதுக்கு மேலேயே ஒரு படிமான தையல் போட்டுக்கணும். நம்ம தைச்சது தெரியாது. படிமான தையல் போட்டோம்னா நம்மளுக்கு நல்லாவும் இருக்குது, தைச்சதும் தெரியாது. இதே மாதிரி ரெண்டு கிளாத்துக்கும் அதே மாதிரி ஜாயிண்ட்டுக்கு அடிச்சுக்கலாம். அடிச்சுட்டு பாருங்கள், இப்போ இப்படி இருக்குதுங்களா. இப்போ நாம் அந்த கிளாத்தை மடித்து போட்டு நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா நம்ம ஜாயிண்ட்டு கொடுத்ததில் எக்ஸ்ட்ரா அந்த பீஸ்ட்டு பாருங்கள், ஜாயிண்ட்டு கொடுத்துருக்குறோம்லங்க, அதை வந்து கீழே இருக்குதா, அதுக்கு மேலே நம்ம ரெடி அளவு கிளாத்தை அப்படியே மேலே அது மேலே வச்சு நம்ம அந்த அளவுக்கு அப்படி போட்டுட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிறத வெட்டிக்கிறோம். கரெக்டாக அப்படி வச்சு நல்லா நீவி விட்டுக்கணும். ஏகமும் துளி கூட சுருக்கு இல்லாத இது பண்ணி இப்போ இதை வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். எக்ஸ்ட்ரா பீஸில் வந்து கட் பண்ணிக்கலாம்.
இதை வந்து வெட்டி விட்டுறலாம். அவ்வளோதாங்க. நம்ம சைடு ஜாயிண்ட்டு கீழே அடித்தாச்சு. சைடு ஜாயிண்ட்னா பாவாடையில். இப்போ கீழே பூரா இந்த பார்ட்ரு சீலையில் வெட்டி வச்ச பார்ட்ரு அடிச்சுக்கலாம். இப்போ வந்து மேல் டாப்போட பேக் சைடு நெக் வந்து ரவுண்டு நெக்கு தான் பேக் சைடுக்கு. இப்போ லைனிங்கும் மெயின் கிளாத்தையும் வச்சு அடித்து திருப்பிட்டு இதை முதல்ல எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நான் பேக் சைடில் எந்த டிசைனும் வைக்கிறதில்ல. நான் வந்து இந்த கழுத்தை அடித்து அந்த கழுத்தில் வந்து அந்த ரவுண்டை கட் பண்ணி விட்டு கொஞ்சம் அர்க்காத்து லைனாக போட்டு நாம் இந்த துணியை திருப்பி ஏகமே சைடெல்லாம் அடித்து உங்களுக்கு ரெடி பண்ணி இதை எடுத்து வச்சுக்கலாம். நாம் பேக் சைடுக்கு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். ஃப்ரண்ட் சைடு தான் டிசைன் கொடுக்குறங்கிறனால அதை மட்டும்தான் காமிச்சிருப்பேன் வீடியோவில். இதை திருப்பி இதை ஃபினிஷிங் பண்ணி எடுத்து வச்சுட்டேன் பேக் சைடு. இப்போ ஃப்ரண்ட் சைடுக்கு பாருங்கள். ஃப்ரண்ட் சைடுக்கு லைனிங் அடிக்கலை, வெறும் மெயின் கிளாத்து மட்டும் எடுத்து வச்சுட்டு இப்போ அது டிசைன் கொடுக்கறதுக்கு ஒரு கேன்வாஸில் நாம் மெயின் கிளாத்தில் கழுத்து சைடு அளவு போக கீழே வரைக்கும் ஒரு நம்மளுக்கு தேவைப்படுற அளவுக்கு நம்ம கேன்வாஸு வெட்டிக்கணும். வெட்டிட்டு அதை வந்து கேன்வாஸை கவர் பண்ணுறதுக்கு மெயின் கிளாத்தை இப்படி நல்ல துணி வந்து இப்படி வச்சு அடிச்சுக்கலாம். நம்மளுக்கு எந்த அளவுக்கு டிசைன் வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம கேன்வாஸ் வெட்டிக்கலாம். இப்போ நான் வந்து மேலே வந்து ஒரு 4 இன்ச்சு, கீழே 9 இன்ச்சு கணக்கு எடுத்துருக்கிறேன் நான் கேன்வாஸு. இப்போ அதை வந்து கவர் பண்ணுற மாதிரி இப்படி அடிச்சுக்கலாம். என்னோடய ஃபோனில் ஸ்டோரேஜ் ரொம்ப கம்மிங்கிறதுனால கொஞ்சம் அதிகமாக வீடியோஸ் வந்து எடுக்கல. நான் சொல்கிறதுலையே உங்களுக்கு நல்லா புரிஞ்சுக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த டிசைனுக்கு இதை கட் பண்ணிவிட்டு இப்போ நான் மெயின் கிளாத்தில் நான் லைனிங் வச்சு அடிக்கல, வெறும் மெயின் கிளாத்து தான். இப்போ கீழே எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு கீழே மார்க் பண்ணிவிட்டு கழுத்து சைடு போக கழுத்து வந்து 5.5 இன்ச்சுங்களா, 5.5 இன்ச்சு விட்டு சரிபாதி அளவில் நாம் இப்போ நம்ம சரிபாதி அளவில் ஊசி நிறுத்திட்டுங்க. நம்ம தைச்சமுள்ள கேன்வாஸு அது சரிபாதியாக மடித்து மார்க் பண்ணிக்கலாம். அந்த சரிபாதி அளவில் இதையும் அந்த சரிபாதி அளவு வச்சு கரெக்டாக நேராக வச்சு ஒரு பெரிய தையல் ஒட்டிக்கலாம். இது வந்து பிரிக்கிற தையல். இப்போ சைடில் தான் நம்ம வந்து நம்ம டிசைன் கொடுக்க போகிறோம். இது வந்து சென்டரில் துணி நகராது இருக்கிறக்கோசரம் துணியோட மெயின் கிளாத்தில் நம்ம இந்த டிசைன் வச்சு பெரிய தையல் வச்சு ஓட்டிக்கலாம். இது லாஸ்ட்டாக நம்ம இதை பிரித்து விட்டுக்கலாம். இப்போ வந்து நம்மளுக்கு டிசைன் எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு மார்க் பண்ணிக்கலாம். இப்போ மேலே வந்து கழுத்தில் வந்து எந்த அளவுக்கு கழுத்து வருதுன்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி இப்போ பாருங்கள், பொட்லின்னு சொல்லுவோம் இல்லைங்க, அந்த பால்ஸு அதை ரெடி பண்ணிக்கலாம். இப்போ ஷர்ட்டு கிளாத்தில் எப்போவுமே ரெடிமேட் ஷர்ட்டில் இந்த மாதிரி பான்ஸ் இருக்குது. இது எடுத்து நாம் ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். அந்த ஒவ்வொரு பீஸும் ஒவ்வொரு பால்ஸுக்கு கரெக்டாக இருக்குது. இப்போ பாருங்கள், நான் அதை எப்படி ரெடி பண்ணுறேன்னு பாருங்கள். இப்போ 2க்கு 2 ஒரு துணி கட் பண்ணி வச்சுருக்குறேங்க. அதில் வந்து இந்த உள்ள அந்த பஞ்சை வச்சு நாம் நல்லா கவர் பண்ணிக்கலாம். இது வந்து நாம் தெர்மாக்கோலு நாம் துணி வச்சு இந்த பாசி இதெல்லாம் கொடுக்கறத விட இது ரொம்ப நல்லது. இது என்னென்னா ஊசி இதில் ஏறினாலும் நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
இப்போ பாருங்கள், இப்போ நம்மளுக்கு ஒவ்வொரு பால்ஸ் ரெடி ஆயிடுச்சு. நான் நிறையா தைச்சி வச்சுருக்கிறேன், இது மாதிரி கட்டி வச்சுருக்கிறேன். இப்போ பாருங்கள், பால்ஸு ரெண்டு சைடுக்கு இதை வச்சு அடிக்கணும் நாம். இப்போ கழுத்து நம்மளுக்கு எந்த அளவு 5.5 இன்ச்சுங்களா, அதுக்கு கீழே ஒரு அரை இன்ச்சு தள்ளித்தான் நாம் மார்க் பண்ணி அந்த பால்ஸு லைனாக வச்சுட்டு வரணும். இப்போ வந்து நான் அந்த கைடு வந்து ரெண்டு சைடாக ரெட்டையாக இருக்கிறத ஒன் சைடு கைடாக மாற்றிட்டேன். நம்ம பால்ஸ் வைக்கிறதுக்கு அது இப்படி கைடு மாற்றினோம்னா தான் கொஞ்சம் நல்லாயிருக்கு. ஒத்த குதிரைன்னு சொல்கிறோம்லங்க, அது போட்டிருக்கிறேன். இப்போ நாம் ஒவ்வொரு பால்ஸாக நம்ம அந்த கேன்வாஸ் வச்சு அடிச்சிருக்கிறோம்லங்க, கெட்டியாக இருந்தால் தான் நம்மளுக்கு அந்த பால்ஸ் வந்து அந்த கிளாத்து வந்து தூக்கிட்டு இருக்கிற கிளாத்து நல்லாயிருக்கு. அதுக்கு தான் நம்ம கேன்வாஸ் வச்சு அடித்து நாம் இப்படி வைக்கிறோம். நார்மலாக ஒத்த கிளாத் வைக்கிற கிளாத்தை கேன்வாஸ் வச்சுக்கணும். இப்போ அந்த ஒவ்வொரு பால்ஸாக லைனாக வச்சு வச்சு ஏக அடிச்சுட்டு வந்துக்கலாம். கீழே இந்தள ஒரு லைனு, இந்தள ஒரு லைன் அடிக்கணும். இப்போ அந்த சரட்டை அந்த பஞ்சில் தைக்கிறதுனால நம்மளுக்கு தையல் ஃபுல்லாகவே உள்ளே போய்க்கு பால்ஸில் துளி கூட பிசுறு தெரியாது. அவ்வளோதாங்க. இது அப்படியே நம்ம ஃபுல்லாக பாருங்கள் எவ்வளோ அடிச்சுட்டு வந்திருக்கிறேன்னு பாருங்கள். இதே மாதிரி நம்மளுக்கு கீழே வந்து நம்ம லைனிங்கெல்லாம் கொடுத்து ஜாயின் பண்ணையில் அந்த பிசுறெல்லாம் வெட்டுவோம் இல்லைங்க. அதனால் ஒரு இன்ச்சுக்கு மேலே நாம் சும்மா சாதாவாக அப்படியே அடிச்சுக்கலாம். ஏன்னா கீழே வரைக்கும் நம்ம கொண்டு போக தேவையில்லை, பாவாடையெல்லாம் வச்சு அடிக்கணும். அதனால் கீழே வரைக்கும் கொண்டு போக தேவையில்லை. இவ்வளோ பாருங்கள், ஒரு சைடு நம்மளுக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அதே மாதிரி இந்த பக்கம் வச்சு அடிச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நான் பால்ஸ் அடித்ததில் லைனிங் வச்சு நீ அடிக்கிறேன். ஸ்டார் நெக்காட்டத்தை வெட்டியிருக்கிறேன். உள்கழுத்து வந்து 4.5 இன்ச்சுங்களா. நம்ம சென்டர் பகுதியிலிருந்து இந்தெல்லாம் 2.25, இந்தெல்லாம் 2.25 குறிச்சிக்கணும் மெயின் கிளாத்தில். அது மேலே கரெக்டாக லைனிங் வச்சு நம்ம பின் பண்ணிக்கணும். இல்லாட்டி கொஞ்சம் நம்மளுக்கு அளவு கொஞ்சம் மாறி வந்துடும். கரெக்டாக அந்த 2.25 இன்ச்சில் மார்க் பண்ணியிருக்கிறோமில்லங்க, அதில் வந்து ஒரு குண்டூசி குத்திக்கலாம். அதே மாதிரி இந்த பக்கமும் குண்டூசி குத்திட்டு நாம் நெக் அடித்தோம்னா அளவும் நம்மளுக்கு மாறாத கரெக்டாக வரும். இப்போ இப்படி நெக் அடிச்சுக்கலாம். ஒரு 1/4 இன்ச்சு டிஃப்ரெண்ட்டில் ஏகம் அப்படியே ஓட்டிக்கலாம். கார்னர் வந்தால் ஊசி நிறுத்தி மறுபடி துணி திருப்பி மறுபடி அடுத்த கார்னர் வரைக்கும் இப்படி கொண்டு போய் இங்கே ஊசி நிறுத்திக்கணும். நிறுத்தி மறுபடி திருப்பிக்கிறோம். அவ்வளோதாங்க. இதை வந்து கட் பண்ணி நம்ம அர்க்காத்து போட்டுக்கலாம்.
அறுக்காத்து போட்டு துணியை திருப்பி அந்த ஓர சைடெல்லாம் ஏகமாக அடிச்சிட்டோம்னா நம்மளுக்கு ஃப்ரண்ட் சைடும் ரெடி ஆயிடுச்சு. பேக் ரெடி பண்ணி வச்சுட்டேன் ஏற்கனவே. இப்போ அந்த கார்னரெல்லாம் இப்படி ஒரு கட் மார்க் போட்டுக்கணும். அப்போ தான் துணி நல்லா திரும்பி கொடுக்கும். இப்போ பாருங்கள், சூப்பராக நெக்கெல்லாம் திருப்பி லைனிங்கெல்லாம் ஓரெல்லாம் அடித்து கட் பண்ணி வச்சுட்டேன். இப்போ பேக் சைடும் ஃப்ரண்ட் சைடையும் ஷோல்ட்ரு அடிச்சுக்கலாம். ஷோல்ட்ரு வந்து நமக்கு 1/4 இன்ச்சு தையல் கொடுத்துருக்குறோங்களா, அந்த 1/4 இன்ச்சு அப்படியே அது மேலேயே அப்படியே ஓட்டிக்கலாம். அதே மாதிரி அந்த பக்கம் அடிச்சுக்கலாம். இப்படி அடிச்சுட்டு ஷோல்ட்ரு வந்து அந்த தையல் பேக் சைடு வர்ற மாதிரி வச்சு நல்ல பக்கம் ஒரு படிமான தையல் திருப்பி போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், அந்த தையல் வந்து பேக் சைடு வர்ற மாதிரி வச்சு ஒரு படிமான தையல் மேலே போட்டுக்கலாம். தையலும் நம்மளுக்கு அழுந்திட்டு இருக்காது இப்படி போட்டோம்னா. இதே மாதிரி ரெண்டு சைடும் அடிச்சுக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ ரெண்டு பக்கம் அடித்தாச்சு. இப்போ ஸ்லீவ் ஜாயின் பண்ணிக்கலாம். நம்ம ஏற்கனவே பப்பு வச்சு ரெடி பண்ணி வச்சுருக்கிறோம்லங்க, அதை ஜாயின் பண்ணிக்கலாம். ஃப்ரண்ட் சைடு எதுன்னு பார்த்து நாம் இப்போ தான் அந்த குடஞ்சி கட் பண்ணுறது வெட்டிக்கணும். இப்போ எந்த பக்கம் நம்ம அந்த கை ஃப்ரண்ட் அடிக்கிறோமோ அதை குடஞ்சி கட் பண்ணி லைனிங் மெயின் கிளாத்து இப்படி அட்டாச் பண்ணிக்கலாம். இப்போ பப்பு வந்து சரி பாதி அளவில் கரெக்டாக அந்த ஷோல்டருக்கு வச்சு நாம் ஓட்டிக்கலாம். இந்த கஸ்டமர் வந்து சீலை கொடுத்துருந்தாங்க. சீலையில் வந்து இந்த மாதிரி லாங் ஃப்ராக் தைக்க சொல்லி கொடுத்துருந்தாங்க, அம்பர்லா ஃப்ராக்கு. அவங்களுக்கு முந்தானியில் வந்து கையும் ஃப்ரண்ட்டு மேலே ஃப்ரண்ட்டும் பேக்கும் கட் பண்ணியிருக்கிறேன். சீலையில் வந்து கீழே வந்து பாவாடைக்காக கட் பண்ணிட்டேன். இப்போ நான் அடிச்சிட்டு இருக்கிறதெல்லாம் அந்த சீலையோட முந்தானி சைடு. இப்போது இதே மாதிரியே அந்த கையும் ஜாயின் பண்ணிவிட்டு உங்களுக்கு எப்படின்னு காமிக்கிறேன். இப்போ பாதியிலிருந்து அடிச்சுட்டு போனாங்களா, அதே மாதிரி இந்த பக்கமும் அடித்து மறுபடியும் அதே பாதி அளவு கொண்டு வந்துடலாம். திருப்பி அந்த பாதியில் கொண்டு நிறுத்திக்கலாம். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு மேல் பகுதி ரெடி ஆயிடுச்சு. கையும் அடித்தாச்சு.
பஃப் கையும் அடித்தாச்சு. இப்போ நீட்டாக நம்மளுக்கு மேல் பகுதி ரெடி ஆயிடுச்சு. இனி பாவாடை எப்படி ஜாயின் பண்ணுறதுன்னு பார்த்துக்கலாம். இப்போ லைனிங்கு வந்துங்க ஃப்ரண்ட் சைடு வந்து பாவாடை இருக்குல்லங்க, பாவாடை மேலே வர்ற பகுதி அர்க்காத்து போட்டு வச்சுருக்கிறோம். அதே மாதிரி லைனிங்க்கு சரி பாதியாக கட் பண்ணி அர்க்காத்து போட்டு கரெக்டாக அந்த சென்ட்ரு பகுதி ஒன்றா வச்சு இந்த பாவாடையை ஜாயின் பண்ணிக்கணும். பாவாடையும் லைனிங்கையும் ஜாயின் பண்ணிக்கிறோம். கரெக்டாக அந்த சென்ட்ரு பகுதி ஒரே மாதிரி வர்ற மாதிரி வச்சு அடிச்சுக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு மாறாத வரும். அதனால் சென்ட்ரு பகுதி லைனிங் ரெண்டுக்கு கட் மார்க் போட்டுக்கணும். இப்போ ரெண்டு பகுதி பாவாடையும் அது மாதிரி அடிச்சுட்டேன். இப்போ பாவாடையில் பாருங்கள், பாவாடையில் சென்ட்ரு கட் மார்க்குமே அந்த ப்ளவுஸ் டிசைன் வச்சுருந்தோம்லங்க, அதுலேயும் கரெக்டாக அந்த சென்டரில் கட் மார்க் போட்டு வச்சுருக்கிறதுல பாதியிலிருந்து தான் வச்சு அடிக்கணும். பாவாடையும் அந்த மேலே இருக்கிற டாப்பையும் திருப்பி கொண்டு போய் அந்த பாதியிலிருந்து அப்படியே அடுத்த பகுதிக்கு போயிடணும். இப்போ பாருங்கள், இப்போ அடுத்த பகுதி அந்த சென்ட்ரு பகுதியிலிருந்து தான் நம்ம அடிக்கவே ஆரம்பிக்கணும். இதை அடிச்சுட்டு இதை வந்து திருப்பி ஒரு படிமான தையல் மாதிரி போட்டுக்கணும். இப்போ ரெண்டு தையல் போட்டாச்சு. இப்போது ரெண்டாவது தையல் இப்போ பாதிக்கு போனால் ரெண்டு தையல் ஆச்சுங்களா. இது திருப்பி ஒரு படிமான தையல் போட்டுக்கலாம். துணி வந்து தையல் வந்து மேல் பகுதி வர்ற மாதிரி வச்சு ஒரு படிமான தையல் போட்டுக்கலாம். இப்போது ஃப்ரண்ட்டு பேக்கு ரெண்டு அடித்தாச்சு.
இப்போ மேலே கையிலிருந்து கீழே பாவாடை வரைக்கும் ஏகமாக அப்படியே தையல் அடித்தோம்னா இந்த கவுனோட வேலை முடிஞ்சுதுங்க. இப்போ கை லூஸ் உங்களுக்கு 4 இன்ச்சுங்களா, 4 இன்ச்சிலிருந்து அப்படியே கீழே அடிச்சுட்டு போகணும். இப்போ பாருங்கள், ரெண்டு பக்கம் சைடு ஜாயின் பண்ணி கவுன் நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஏன் சைடு ஜாயின் பண்ணுறது காமிக்கலைன்னா என் ஃபோனில் சுத்தமாக ஸ்டோரேஜ் பத்தலை, வீடியோ எடுக்கிறது அப்படியே நின்று நின்று போச்சு. இப்போ நான் ஒரு இதையும் வந்து டெலீட் பண்ணிவிட்டு இப்போ இந்த லாஸ்ட்டாக இந்த வீடியோ உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன். மேலே கையிலிருந்து கீழே பாவாடை வரைக்கும் இப்படி ஜாயின் பண்ணோம்னா நம்மளுக்கு இப்படி சூப்பராக ஒரு கவுன் ரெடி ஆயிடுச்சுங்க. சென்டரில் வருங்க இப்படி ஒரு பட்டன் வச்சுருக்கிறேன், 3 பட்டன் வச்சு தைச்சாச்சு. கை பப்பு கை ரெண்டு பக்கமும் கவுன் எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் லைக்கும் பண்ணுறதில்ல, கமெண்ட்டும் இன்னும் ஒர்க்காக கூட பண்ணுறதே இல்லை. அப்படி பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எங்களுக்கும் கொஞ்சம் நல்லாயிருக்கு. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் மறக்காத. அவ்வளோதாங்க, கவுன் ரெடி ஆயிடுச்சு. நன்றி.